அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் காணொளியில் இன்று நாம் பார்க்க இருப்பது மிக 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 முக்கியமான ஒரு தலைப்பாகும். வள்ளல் பெருமானார், நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் யாருடைய பிள்ளை எனவும் அவர் யாரால் வளர்க்கப்பட்டார் என்கின்ற உண்மையையும் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம் பெருமானாரின் திரு அருட்பா துணையோடு. ஆம், திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அழைக்கப்படக்கூடிய ராமலிங்க சுவாமிகள் நம்மை போல் இப்பூவுலகில் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் மகனாக பிறந்திருந்தாலும் கூட வள்ளல் பெருமானார் உண்மையில் யாருடைய பிள்ளையாக வளர்ந்தார் என்று பெருமானாரின் திரு அருட்பா பறைசாற்றுகிறது. ஆறாம் திருமுறையில் திரு அருட்கொடை என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு பதிகத்தில் பெருமானார் யாரால் வளர்க்கப்பட்டார், யாருடைய பிள்ளை என திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். அதில் பெருமானார் கூறுகிறார், நாயெனவே திரிந்தேனை வலிந்து அழைத்து நான்முகன் மால் தூய பெருந்தேவர் செய்யும் தொழில் புரி என்று அமுதளித்தாய் நாயக நின் அடியர் சபை நடுவிருக்க வைத்தருளி சேயெனவே வளர்க்கின்றாய் சிற்சபையில் நடிக்கின்றாய். எப்படி சொல்றாருங்க பெருமானார்? சேயெனவே வளர்க்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய். என்னை யார் வளர்க்கிறான்னு கேட்டா இறைவன் அவருடைய பிள்ளையாக வள்ளல் பெருமானாரை வளர்த்தான். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், நாயெனவே திரிந்தேனை. அது பெருமானார் எப்பவுமே தன்னைய குறைச்சுக்கிட்டு பாடுறது அவருக்கு பெருமானாருக்கு வழக்கம். அதுபோல சொல்கிறார், நாயெனவே திரிந்தேனை வலிந்து அழைத்து.
இறைவன் வலிந்து பெருமானாரை அழைக்கிறானா? அழைத்து நான்முகன், பிரம்மா, மால் முதலிய பெரும் தேவர்கள் எல்லாம் செய்யும் தொழிலாகிய ஐந்தொழிலை இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு அளித்தான். அதை பெருமானார் சொல்கிறார். நான்முகன், மால், தூய பெருந்தேவர் செய்யும் தொழில் புரியென்று அமுதளித்தாய். இதுவரைக்கும் ஐந்தொழிலை யார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க கிட்ட இருந்தா இறைவன் பறித்து வள்ளல் பெருமானாரிடம் கொடுத்து புரி என்று அமுதளித்தாய். அமுதத்தையும் அளித்தானாம் இறைவன். ஐந்தொழில் ஆற்றலை கொடுத்து அமுதளித்தான். நாயக நின் அடியர் சபை நடுவிருக்க வைத்தருளி. இறைவன் வள்ளல் பெருமானாரை எங்க வைக்கிறான்? இறைவனாகிய நாயகனுடைய அடியார்களின் சபையில் நடுவில் வைத்தருளி சேயனவே வளர்க்கின்றாய். இறைவன் வள்ளல் பெருமானார் எப்படி வளர்த்தான்? அவனுடைய பிள்ளையாக, மகனாக, முதல் மகனாக, அன்பு மகனாக சேயனவே வளர்க்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய். அப்ப வள்ளல் பெருமானாரை வளர்த்தது யார்? உண்மையில் இறைவன் தான் வள்ளல் பெருமானாரை வளர்க்கின்றான். வள்ளல் பெருமானாரை இறைவன் தன்னுடைய சேயாக, பிள்ளையாக வளர்த்தான். ஆகவே வள்ளல் பெருமானார் இறைவனின் பிள்ளை. சரி, இறைவனின் பிள்ளை அப்படின்னு இந்த ஒரு பாடல் மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா, இதே பதிகத்துல பெருமானார் இதையும் தாண்டி சொல்கிறார். எப்படி சொல்கிறார் தெரியுமா? ஐவர் செய்யும் தொழில் எனக்கே அளித்தாய். இப்ப சொன்ன இல்லையா, அதேதான். ஐவர் செய்யும் தொழில், ஐந்தொழிலையும் எனக்கே அளித்தாய். நின் அருள் அமுது என் கைவர செய்து உண்ணுவித்தாய். அருள் அமுதத்தை நின்னுடைய கையால் கொடுத்து என்னை உண்ணவித்து மரணமிலா பெருவாழ்வில் என்னை வாழ வைத்தாய். நின் அருள் அமுது என் கைவர செய்து உண்ணுவித்தாய். கங்கணம் என் கரத்தணிந்தாய். கங்கணம் மோதிரத்தை பெருமானாரின் கரத்தில் அணிந்தான். திருமணத்தின் போது செய்யக்கூடிய கங்கணத்தை பெருமானாரின் கரத்தில் அணிந்து கங்கணம் என் கரத்தணிந்தாய். சைவர் எனும் நின்னடியார் சபை நடுவே வைத்தருளி. சைவர் எனும் நின்னடியார்களுடைய சபை நடுவே வள்ளல் பெருமானாரை வைத்தருளி. அடுத்த வரிதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. தெய்வம் என்று வளர்க்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய்.
எப்படி பெருமானாரை இறைவன் வளர்த்தான்? தெய்வம் என்று வளர்க்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய். பெருமானார் பிறந்தது மானிடராக பிறந்திருந்தாலும் பெருமானாரை ஈன்றவன் உண்மையில் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்படி இறைவன் பெருமானாரை பிள்ளையாக பெற்று எப்படி வளர்க்கிறான் என்று சொன்னால், தெய்வம் என்று வளர்க்கின்றாய். பெருமானார் வளர்ந்து பெரிய தெய்வமானார்ங்கிறதெல்லாம் அடுத்த விடயம். பெருமானார் வளர்ந்ததே தெய்வமாகத்தான் வளர்ந்தார். ஏன் நம்முடைய தெய்வம் நம்முடைய தெய்வம் என்று நம்முடைய தெய்வமாக வள்ளல் பெருமானாரை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் சொல்லவில்லை ஐயா, சொன்னதே வள்ளல் பெருமானார் தான். தான் எப்படி வளர்ந்தேன் என்று பெருமானார் பறைசாற்றுகின்றார். தெய்வம் என்று வளர்க்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய். இப்ப பெருமானார் எப்படி வளர்ந்தாருங்க? தெய்வமாக வளர்ந்தார். வளர்ந்தாரா? இல்லை. உண்மையான இறைவனால் தெய்வமாக பெருமானார் வளர்க்கப்பட்டார். தெய்வம் என்று வளர்கின்றாய், வளர்கின்றாய், சிற்சபையில் நடிக்கின்றாய். அப்ப பெருமானாரை வணங்காமல் யாரை வணங்குவது? பெருமானாருடைய பாடல் சான்று. பெருமானார் வளர்ந்ததே தெய்வமாகத்தான். ஆதலால் பெருமானார் தெய்வமாக இருக்கின்றார். ஐவர் செய்யும் தொழிலை பெருமானார் பெற்றிருக்கின்றார். அமுதம் சாப்பிட்டிருக்கின்றார், மரணத்தை வென்றிருக்கின்றார், இறைவனால் கங்கணம் கரத்து அணியப்பட்டார். அப்படிப்பட்ட பெருமானாராகிய நம்முடைய தெய்வம் இறைவனின் பிள்ளையாக பிறந்து இறைவனாக வளர்ந்து மரணத்தை வென்று இறை நிலை அறிந்து அம்மையமாகி எல்லா விதமான ஆற்றல்களும் சித்திகளும் பெற்ற தெய்வமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட தெய்வத்தை, உண்மையான தெய்வத்தை, நம்முடைய ராமலிங்க தெய்வத்தை கண்ணார கண்டு அவர் திருநாமத்தை ராமலிங்கா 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 என்று சொன்னால் அதை விட பெரிய பேரு புண்ணியம் இப்பிறவிகள் நமக்கு என்ன இருக்க முடியும்? இதுதான் ஐயா பக்தி. உண்மையான தெய்வமாகிய ராமலிங்கத்தை நீங்கள் வணங்கினால், ஐயாவுடைய திருநாமத்தை சொன்னால் எல்லா விதமான ஆற்றல்களும் பெற்று இறைவனின் பிள்ளையாக வளர்ந்து இறைவனாக வீற்றிருந்து அருள் செய்து கொண்டிருக்கிறாரே நம்முடைய தெய்வம் வள்ளல் பெருமானார். நம்மை காப்பாற்ற மாட்டாரா? நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார். என்னை காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறார், உங்களையும் காப்பாற்றுவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வமாக இருப்பவர் நம்முடைய ராமலிங்க பெருமானார். நம்முடைய தெய்வம் நம்முடைய தெய்வம் என்று சொல்லி பாருங்கள் பெருமானாரை. உங்களின் வாய் மணக்கும், உங்களின் மனம் சுத்த நிலையில் நிற்கும், உங்களுடைய எண்ணங்கள் சீராகும், உங்களுடைய குணங்கள் சரியாகும், உங்கள் உடலில் மாற்றங்கள் தோன்றும். நீங்களும் பெருமானாரின் அன்பு பிள்ளைகளாக மாறலாம்.
என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். வள்ளலார் பெருமைகள் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றீங்க. சப்ஸ்கிரைப் இதுவரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம் வள்ளலார் பெருமைகளோடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.